காசி இந்த பெயரே ஒரு ஆழமான ஆன்மீக சக்தியோடு ஒலிக்குது. எண்ணற்ற இந்துக்களுக்கு இது வெறும் ஒரு நகரம் மட்டுமல்ல, இது ஒரு புனிதமான வாக்குதி. வாரணாசி அல்லது பனாரஸ் என்னும் அழைக்கப்படும் இந்த பழமையான நகரம் புனித கங்கை ஆற்று மேற்கு கரையில் அமைந்துள்ளது. உலகிலேயே தொடர்ந்து மக்கள் வசிக்கும் மிக பழமையான நகரங்களில் இதுவும் ஒன்றாக கருதப்படுகிறது. இந்த மதத்தில் காசியின் முக்கியத்துவம் இணையற்றது. இது பெரும்பாலும் இந்தியாவின் ஆன்மீக தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த பட்டத்தை அது பழங்கால கண்ணியத்துடன் சூடியுள்ளது. இந்த நகரம் இந்த கடவுள்கள முதன்மையானவரான சிவபெருமானின் பூலோக இருப்பிடம் என்று நம்பப்படுகிறது. உலகின் ஒவ்வொரு மூலையிலிருந்தும் பக்தர்கள் இங்கு வந்து ஆசீர்வாதங்களையும் தூய்மையையும் இறுதியில் முக்தியையும் தேடுகிறார்கள். நவீன வாழ்க்கை அதன் பழங்கால மையத்தை சுற்றி பரபரப்பா இருந்தாலும் ஆன்மீக தாளங்கள் பெரும்பாலும் மாறாமல் இருக்கின்றன. குறுகிய சந்துகள் அல்லது கலிகள் வளைந்து நெளிஞ்சு எண்ணற்ற கோவில்களுக்கும் சன்னதிகளுக்கும் அழைத்து செல்கின்றன. கோவில் மணிகளின் ஓசை, மந்திர் உச்சாடங்கள், பக்தி பாடல்கள் ஆகியவை இங்கு வாழ்க்கைக்கு ஒரு நிலையான பின்னணி இசையை உருவாக்குகின்றன. காசி மக்களை தன் அரவணைப்புக்குள் ஈர்க்கிறது, சோர்வற்றவர்களுக்கு ஆறுதலையும் தேடுபவர்களுக்கு ஞானத்தையும் வழங்குகிறது. காசியின் தோற்றம் காலத்தின் மூடுபனியில மறைந்துள்ளது. அது ஆழமான பழங்காலத்துக்கு நீண்டு செல்கிறது. இது உலகின் பல பழமையான நாகரிகங்களுக்கு முந்தைய ஒரு நகரம். தொல்பொருள் கண்டுபிடிப்புகள் இங்கு கிமு 800 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே குடியிருப்புகள் இருந்ததாக கூறுகின்றன. ஒருவேளை அதற்கும் முன்பாக கூட இருக்கலாம். வேதங்கள் மற்றும் புராணங்கள் உள்ளிட்ட பழங்கால இந்து நூல்கள் காசியை பற்றி மிகுந்த மரியாதையுடன் பேசுகின்றன. சிவபெருமானே நிறுவிய நகரமா அவை இதை விவரிக்கின்றன. அதனால் இது நித்திய புனிதத்துவம் வாய்ந்தது. கொந்தளிப்பு மற்றும் அழிவின் காலங்கள் இருந்த போதிலும் காசி எப்போதும் மீண்டும் எழுச்சி பெற முடிந்தது. அதன் மக்களின் பக்தியும் யாத்ரீகர்களின் தொடர்ச்சியான வருகையும் அதன் புனிதமான மரபுகள் பாதுகாக்கப்பட்டு தலைமுறைகளா கடத்தப்படுவதை உறுதி செய்தன. காசி பெரும்பாலும் ஒளி நகரம் என்று குறிப்பிடப்படுகிறது. இந்த பெயர் ஆழமான ஆன்மீக அர்த்தத்தை கொண்டுள்ளது. காசி என்ன சொல்லே சமஸ்கிருத மூலமான காஷ் என்பதிலிருந்து வந்தது. இதன் பொருள் பிரகாசிப்பது அல்லது ஒளியூட்டுவது. இது பதிய ஒளியை மட்டுமல்ல, ஆன்மீக ஞானம் மற்றும் ஞானோதயத்தின் ஒளியையும் குறிக்கிறது. காசி சிவபெருமானின் தெய்வீக ஒளி பிரகாசமா ஒளிரும் இடம் என்றும் அறியாம இருளை அகற்றும் இடம் என்றும் நம்பப்படுகிறது.
இந்த நகரம் ஒரு கலங்கரை விளக்கமாக கருதப்படுகிறது. தேடுபவர்களை ஆன்மீக வழிப்பிக்கு ஈர்க்குது. புனித நூல்களின்படி காசி பூமியில் அவரது நிரந்தர இருப்பிடம், பிரபஞ்ச அழிவின் போதும் அவர் கைவிடாத இடம். இந்த நம்பிக்கை நகரத்தை விதிவிலக்காக புனிதமாக்குறது. ஜான ஒளி, ஜானம் பக்தி மார்க்கமான பக்தியை பூர்த்தி செய்யும் முக்திக்கான மற்றொரு வழியாக பார்க்கப்படுது. பகுதி 4, புனித தலங்க. காசியின் பக்தியின் இதய துடிப்பு. காசியின் ஆன்மீக நிலப்பரப்பின் சம மையத்தில மதிப்புக்குரிய காசி விஸ்வநாதர் கோவில் நிற்குது. இந்த கோவில சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. அவர் இங்கு விஸ்வநாதர் அல்லது விஸ்வேஸ்வர் என்று வணங்கப்படுகிறார், அதாவது பிரபஞ்சத்தின் அதிபதி. இது 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும், சிவனின் மிகவும் புனிதமான இருப்பிடங்க. பிரேக் டைம் தாயா அதன் புகழ்பெற்ற தங்க முலாம் பூசப்பட்ட கோபுரத்துடன் சூடிய தற்போதைய அமைப்பு 18ஆம் நூற்றாண்டில் இந்தூரின் மகாராணி அகில்யாபாய் ஹோல்கரா கட்டப்பது. ஒவ்வொரு ஆண்டும் லட்சக்கணக்கான பக்தர்கள் சிவபெருமானின் ஆசிகளை பெற இந்த கோவிலுக்கு வருகிறார்கள். முதன்மை கடவுளான புனித சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியதாகவும் மிகுந்த சக்தி வாய்ந்ததாகவும் நம்பப்படுகிறது. பக்தர்கள் லிங்கத்தின் ஒரு கன நேர் தரிசனத்துக்காக, ஒரு புனித பார்வைக்கா பல மணி நேரம் வரிசையில் நிற்கிறார்கள். பால், தண்ணீர், பூக்கள் மற்றும் பிரார்த்தனைகளை வழங்குகிறார்கள். காசி விஸ்வநாதர் கோவிலை தவிர நகரம் நூற்றுக்கணக்கான பிற கோவில்களா நிறைந்துள்ளது. ஒவ்வொன்றும் அதன் சொந்த முக்கியத்துவத்தை கொண்டுள்ளன. காசியின் படிச்சுரைகளும் அதன் ஆன்மீக வாழ்க்கைக்கு ஒருங்கிணைந்தவை. பகுதி 5, சடங்குகளின் தாளங்கள். கங்கையின் கரையில் வாழ்க்கையும் வழிபாடும். காசியில் வாழ்க்கை ஒரு பழங்கால தாளத்துக்கு நகர்கிறது. மத சடங்குகள் மற்றும் பழக்க வழக்கங்களுடன் ஆழமாக பிணைந்துள்ளது. அதிகாலைக்கு முன்பே நாள் தொடங்குகிறது. யாத்ரீகர்கள் கங்கை நதியிலே புனித நீராட்ட படிச்சைகளுக்கு செல்கிறார்கள். இந்த புனித நீராட பாவங்களை நீக்கி ஆன்மாவை தூய்மைப்படுத்துவதா நம்பப்படுகிறது. பிரேக் டைம் பாயிண்ட் 4 சூரியன் உதிக்கும் போது படித்துறைகள் பிரார்த்தனைகள், பாடல்கள் மற்றும் கோவிலில் மணிகளின் ஒலியால் உயிர் பெறுகின்றன. எளிய காணிக்கைகள் முதல் விரிவான பூஜைகள் வரை பக்தர்களுக்கா பல்வேறு சடங்குகளை குறுக்க செய்வதை காணலாம். காசியில் மிகவும் வசீகரிக்கும் சடங்குகளில் ஒன்று கங்கா ஹாரத்தி. இது ஒவ்வொரு மாலையும் தசாஸ்வமேத படிச்சிறையில செய்யப்படுகிறது. இது கங்கா தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அற்புதமான வழிபாட்டு விழா. உள்ளூர்வாசிகள் மற்றும் சுற்றுலா பயணிகள் என ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த மையக்கும் காட்சியை காண நடைத்தைகளிலும் அதில் படகுகளிலும் சூடுகிறார்கள். கெப்டியூஎஸ் காசி மாரா சடங்குடனும் தனித்துவமாக தொடர்புடையது.
பகுதி 6. காசியின் அணையாத சுடர். இந்த ஆன்மீகத்துக்கான ஒரு கலங்கரை விளக்கம். காசியின் ஆன்மீக தாக்க நூற்றாண்டுகள் கடந்தும் பிரகாசமாக உள்ளது. பிரேக் டைம் காட் மில்லியன் கணக்கான இந்துக்களுக்கு இது நம்பிக்கையின் மையமாக உள்ளது. காசி ஆன்மீக பயிற்சி மற்றும் பக்தியின் மையமாக உள்ளது. இது ஆன்மீக நங்கூரமா.